saifuddin rashadi அவர்கள் துணிந்து பொய் சொல்றாரு, பித்தலாட்டம் பண்றாரு என்பதற்கு நிறைய சான்றுகளை நான் எடுத்து வச்சுக்கிட்டு வர்றேன். நேற்று உள்ளதுல இருந்து கூட அந்த இஜ்மா சம்பந்தமான சான்றெல்லாம் காட்டினேன். அதில் நேற்று உள்ளது இன்னொன்று விட்டுட்டேன். ஆயிஷா நாய் குற்றா தான் வருது அப்படின்னு இன்னைக்கு ஒரு பதில் சொன்னார். சொல்லிட்டு அடுத்து என்ன நூமர் ஏவப்பட்டோம், ஏவப்பட்டா ரசூல்லா இருக்கான் ஒப்புக்கொள்கிறோம் அப்படிங்கிற ரசூல்லான்ட்டார். எப்படின்னா சமாளிச்சு பார்க்கிறார். அதையும் இப்ப யாபத்துக்கு கொண்டு வந்துடுறேன். அடுத்ததாக துவக்கத்திலேயே ரெண்டு குற்றச்சாட்டை வச்சார். ஏதோ புகாரி அவன் பார்க்க போறான் அப்படிங்கிற புகாரில் இல்லாத ஒன்ன நான் சொன்னதாகவும் அதை எவன் பார்க்க போறான்றதை சொன்னதாகவும் ஒரு குற்றச்சாட்டுன்னு வச்சார். அது என்ன ஹதீஸு, என்ன ஃபத்வா, என்ன சொன்னதுன்னு யாருக்கும் விளங்கவே இல்லை, எனக்கும் விளங்கலை. அதனால ஒரு குற்றச்சாட்டை சொன்னீங்கன்னா முதல்ல ரெண்டு குற்றச்சாட்டு வைத்து விட்டீர்கள் சபையில. வச்சது என்ன செய்யணும், நான் சொன்ன மாதிரி இந்த ஆதாரங்களை காட்டி இந்த அருக்கு இந்த கூடிய ஆதாரம் அப்படின்னு நிரூபிக்காம வச்சிருக்கேன் வச்சிருக்கேன் நிறைய நிறைய அப்படின்னா என்ன அர்த்தம்? சொன்ன ரெண்டை முதல் நிரூபிங்க. ரெண்டு விஷயத்தை நீங்க சொல்லிட்டீங்க, அந்த ரெண்டை நீங்க என்ன செய்யணும்? முதல்ல சொன்னதை திருப்பி ஒழுங்கா சொல்ல மாட்டேங்கிறீங்க. போற போக்குல போறீங்களா, நிரூபிங்கள. நான் தில்லுமுள்ளு பண்ணா தில்லுமுள்ளு மக்களுக்கு தெரியட்டும், நீங்க தில்லுமுள்ளு பண்ணா நீங்க தில்லுமுள்ளு மக்களுக்கு தெரியும். அதுக்கு தானே தலைப்பு வச்சிருக்கிறோம். அதை எதிர்கொள்றது ரெண்டு பேரும் வந்து உட்கார்ந்துருக்கிறோம். அதை நீ விளங்கிக்கிறணும். அடுத்ததா வந்து இப்ப வந்து நான் கேட்ட கேள்வி என்ன, இந்த வேணும்னு காத்து பிரிகிற விஷயத்துக்கு நான் கேட்ட கேள்வி என்ன, வேணும்னு உங்க கிதாபுல இருக்குது, அப்படி இல்லைன்னு நீங்க சொல்றீங்க. அதான் டாபிக். டாபிக் என்ன, பின்னாடி என்ன இருக்கு முன்னாடி என்ன இருக்குன்னா அதுவும் பேசுறானா பேசுவோம். பிரச்சனை என்னன்னு கேட்டா அவர் சொன்னபடிதான் இருக்குதுன்னு நீ சொல்லி இருக்கணும். வேணும்னு செய்வானா? சாதாரண நிலையில உள்ளதுக்கு சொல்ல, அவனை மீறி நடந்ததுக்கு சொல்லப்பட்டிருக்குது அப்படிங்கிறாரு. நான் கேட்கிறேன், மீறி நடந்து இருந்தா அது ஏன் மக்ரூ தஹ்ரீமாவுது? மீறி நடந்தா அது ஏன் குற்றமா ஹராமுக்கு நெருக்கமானதாவது? எல்லா அத்தையத்தனை ஓதி முடிச்சான், அவனை மீறி வந்துருச்சுன்னா எல்லா வேலையும் முடிஞ்சு போச்சு. அவனை மீறி காட்டு பிரிஞ்சா அது ஏன் அவனா செஞ்சான்? அவனை மீறி தானே வந்திருக்குது. மீறி வந்ததுக்கு ஏன் மக்கு வீண் குறுகிய தஹ்ரீம் என்று வேற சொல்றீங்க? ஹராமுக்கு நெருக்கமான மக்ரூங்கிறீங்களே. அப்ப என்ன மேட்டருக்கு இதை எடுத்து வச்சேன்னு நீங்க பார்க்கணும். நீங்க ஒரு தவறை நாங்கள் சுட்டி காட்டினால் நாங்க சுட்டி காட்டினபடி இல்லாம நாங்க பொய் சொல்லிட்டோம்னு நீங்க போய் மக்கள்கிட்ட சொல்றீங்க, இருக்கிறது இல்லைங்கிறீங்க. அதுதான் கேள்வி. அதுக்கு தான் நீங்க பதில் சொல்லி இருக்கணும். அதை விட்டுவிட்டு அதுக்கு முன்னாடி என்ன இருக்கு பின்னாடி என்ன இருக்கு அது டாபிக்கே கிடையாது. நான் சொல்ற குற்றச்சாட்டுக்கு அது தேவையற்றது. நான் குற்றச்சாட்டு என்ன சொல்றேன், அம்தண்டு இருக்குன்னு நான் சொல்றேன், அம்தண்டு இல்லைன்னு நீங்க போய் மக்கள்கிட்ட பேசுறீங்க. அசாதாரண நிலைக்கு தான் சொல்லப்பட்டிருக்குங்க. ஏன் அப்படி போய் சொல்றீங்க? அம்தண்டு தான் இருக்குது, சரின்னு பேசுங்க, அதுதான் சரியான முறையா இருக்கும். இதுதான் நம்ம சொல்றோம். அதுக்கப்புறம் இந்த கிறுக்கனாச்சும் செய்வானா அப்படின்னு கேட்டவுடனே கிறுக்கன் சொன்னீங்களே, அப்ப இது அலி சொன்னார்கள், யாருக்கு இருக்குங்கிற ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், யாருக்கு இருக்குங்கிறன்னு கேட்கிறார். என்ன ரசூலுல்லாஹ் சொன்னாங்க? அம்தன்னு சொன்னாங்களா? நீங்க வாசிச்ச அந்த ரசூலுல்லாஹ்வோட ஹதீஸ்ல அம்தன் இருக்குதா? மன் அஹ்தஸ, அஹ்தஸன் இருக்குது. அஹ்தஸனா தானா வேணும்னு வெளிப்படுத்துற வார்த்தை இல்ல அது. அஹ்தஸனாலேயே அவனை மீறி வர்றதுதான். அஹ்தஸங்கிறது அந்த அஃபாலன்னு வந்தோன்னா அந்த அர்த்தத்தை நினைச்சிட்டாருன்னு நினைக்கிறேன். அஹ்தஸன்னு சொன்னாலேயே அதுவா வர்றதுதான். அப்ப காற்று வர்றது ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸ், அது ஹதீஸுடைய விஷயங்கள் சரியா தவறா நான் உள்ள போகல, அலியுடைய விஷயம் ரிவாயத் சரியா தவறா நான் உள்ள போகல. நீங்க யார் சொன்னதை எடுத்து காட்டுறீங்களோ அதுல வெறும் அஹ்தஸன் இருக்கிறது, நீங்க வேணும்னே கொண்டு போய் அம்தன்னு சேர்க்கிறீங்களே. அப்ப நீங்க சொன்னதுக்கு அதுல இருக்குது, யாருக்கு இருக்குன்னு போய் சொல்றது? இப்ப ரசூலுல்லாஹ் அம்தன் சொல்லாம இருந்து இயல்பா அப்படி நடந்துடுச்சுன்னா ஜாசத்து சலாத்துஹு தொழுகை செல்லும் ரசூலுல்லாஹ் சொன்னாங்கிறீங்க. அதை யாருமே கேள்வி கேட்க இயலாது. அவனை மீறி நடந்தா எப்படி கொஸ்டின் பண்றது? இது யாருமே கொஸ்டின் பண்ண முடியாது. அம்தண்டே ரசூலுல்லாஹ் சொன்னாலும் கொஸ்டின் பண்ண முடியாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கன்னு வைங்க, வேணும்னு காத்து விட்டாலும் கூடும்னு அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னா அப்புறம் முடிஞ்சு அவ்வளவுதான். அல்லாஹ்வுடைய ரசூலை கொண்டு எங்க நீங்க எப்படி போய் சொல்றீங்க? நீங்க சொன்ன விஷயம் வேற, ரசூலுல்லாஹ் சொன்ன விஷயம் வேற. இதைத்தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்கங்கறிய, இதைத்தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்கறிய. அப்ப இதுலயும் இன்னொரு தில்லுமுள்ளு. அந்த தில்லுமுள்ளுக்கு நான் கேள்வி கேட்க போனா தில்லுமுள்ளு இல்லைன்னு காட்டுவதற்கு ஒரு பதில் சொல்றாங்க பாருங்க. பட்டியல் வரிசையா எத்தனை அதுல லிஸ்ட்ல வராம உள்ள ஒன்னு ஆடாகிட்டே இருக்குது, எக்ஸ்ட்ரா தனித்தனியா ஆடாகிட்டு இருக்கும். பின்னாடி சேர்ப்பேன், குறி இடைவெளியில உட்காந்து எழுதிட்டு வருவேன். அப்ப இதெல்லாம் அடுத்து ஒரு ஆடாகுது. இது ஒரு தில்லுமுள்ளு. ஏன் ஹதீஸ்ல ஒண்ணு இருக்கு, ஹதீஸ் மாத்தமா இவரே அம்தன் சேர்த்திருக்காரு, சும்மான ஹதீஸ்ல இருக்குது, சும்மா இருந்து அம்தன் சேர்க்க கூடாதுல அப்படிங்கிற மாதிரி ஒரு இதுல நான் சொல்லிக்கிறேன். அதே மாதிரி ஒரு வாட்சது என்னன்னா பாருங்க, அவர் இதா ஜலச மிகுதார தஷதி சும்மா அஹ்தச தம்மத் சலாத்து அம்தன் இருக்கா? இவர் வாட்ச ஹதீஸ் வாசனை இதான், சும்மா அஹ்தச தம்ம சலாத்து. இதுல என்ன வாசனை பிக்குகள அவ யுஹதிச அம்தன், இதுல அம்தன் வேணும்னு ஒண்ணு இருக்குது, ஹதீஸ்ல வேணும்னு இல்ல. இது ரெண்டும் ஒன்னா யோசிச்சு பாருங்க. திருமுழு விளங்குதா? சரி, அடுத்து இந்த விபச்சார விஷயம் பொண்ணு ஏற்கனவே சொன்ன வாதத்தை வைக்காம இருக்கிறேன், பாதியில நின்று இருக்குது. அப்போ ஒருத்தன் விபச்சாரம் செஞ்சு மாட்டிக்கிட்டான்னு சொன்னா அவன் வந்து என் பொண்டாட்டின்னு சொல்லிட்டான். ஒயின் கானத்து ஜவுஜத்தன் லில் கைரி, அவனை வந்து வேற ஒருத்தன் பொண்டாட்டியோ என்று நமக்கு தெரிஞ்சாலும் சரிதான், இருந்தாலும் சரிதான், அவன்கிட்ட வந்து ஆதாரத்தை கொண்டு வா, திருமண சர்டிபிகேட்டை கொண்டு வா, சாட்சியை கொண்டு வான்னு கேட்கக்கூடாதான். பொண்டாட்டின்னு சொல்லிட்டு விட்டுற வேண்டியதான். அப்ப மாட்டிக்கிற எவன் வேணாலும் இந்த வார்த்தையை சொல்லிட்டு தப்பிச்சுட்டே போயிடலாம், எவன் வேணாலும் பொண்டாட்டின்னு சொல்லிடலாம். இது பிக்குகள் எழுதியிருக்கேன் நான் கேட்கிறேன், அது சரிதான் வாதிட்டு போங்க, தப்பு இல்லை. அது வேற கிரவுண்ட்ல விவாதிக்க வேண்டிய விஷயம். இதுக்கு பதில் சொல்ல வரும்போது ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்றார். போட்டு காட்டணும்ல, யார் ரசூலுல்லாஹ் என் பொண்டாட்டி, ரசூலுல்லாஹ் என் பொண்டாட்டின்னு சொல்லிவிட்டால் விட சொல்லி ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா இல்லையாங்கிறார். இன்னொரு தடவை போடுங்க அதை.
ரசூலுல்லாஹ்னு வரும் பாருங்க.
அவங்களா ஒண்ணு 4 சாட்சி தானா வந்து சொல்றாங்க, 4 பேரும் உறுதியாக தெளிவாக சொல்றாங்கன்னா அது நிறைவேற்றணும். இல்ல அவங்களாவது கொஞ்சம் மாற்றமா பேசுறாங்க, என் மனைவியா நினைச்சிட்டேன் ரசூலுல்லாஹ் அப்படின்னு விட்டுறணும், மனைவியா நினைச்சுக்கலாம். இவர் சொல்றாரு விபச்சாரம் செஞ்சுட்டு கடைசி மனைவியா நினைச்சேன்னு தப்பிச்சுட்டு போறான், உனக்கு என்ன போச்சு? அட அவன் சொல்லிட்டு போறான்னு சொன்னா ரசூலுல்லாஹ் விட சொல்றாங்களே, கொஞ்சமாவது அதுல சந்தேகம் வறுமை ஆனால் அதை விட்டுருங்கிறாங்க.
அப்ப இவர் இதை எடுத்து காட்டணும். அதாவது யார ரசூலுல்லாஹ் இவ என் பொண்டாட்டி அப்படின்னு ஒரு விபச்சாரம் செஞ்சு மாட்டிக்கொண்டவர் சொல்லி பொண்டாட்டின்னு சொல்லி விட்டுட்டு போ என்று ரசூலுல்லாஹ் பதில் சொன்னதை எடுத்து காட்ட வேண்டும். ஃபிக்குகளை நீங்க எழுதி வச்சதுக்கு ஆதாரம் காட்டா ரசூலுல்லாஹ் சொன்னாங்கிறீங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னா இந்த இதை நீங்க எடுத்து காட்டலன்னு சொன்னா இது ஃப்ராடா இல்லையா? கியாம நாள் வரைக்கும் எடுத்து காட்ட இயலாது. இப்படி ரசூலுல்லாஹ் சொல்ல கிடையாது. சிலதுக்கு ஆதாரம் தாங்கன்னு கேட்போம். இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதே கிடையாது. அப்ப வந்து விபச்சாரம் செஞ்சு யாரோ ஒருத்தர் ரசூலுல்லாஹ்ட்ட மாட்டின மாதிரி அவர் யார சொல்லலாம் நான் என் பொண்டாட்டி தான் இது அப்படின்னு சொன்ன மாதிரி ரசூலுல்லாஹ் பொண்டாட்டி சொல்லிட்டால விட்டுருங்கப்பா அப்படின்னு சொன்ன மாதிரி பேசுறீங்களே, இதுக்கு மிஞ்சின தில்லுமுள் இருக்குதா? இதுக்கு மிஞ்சின ஃப்ராடு இருக்குமா? இதுக்கு மிஞ்சின மோசடி இருக்குமா? நீங்கள் மார்க்க சொல்ல தகுதியான ஆள் தானா? சிந்திச்சு பாருங்க. அதே மாதிரி என்ன செய்யறாருன்னா, அதான் எதுக்கு சொல்றேன், 1 2 இல்ல, அவர் 2 நாள் 3 நாள் போதாதுன்னு சொல்லிட்டு ஒண்ணு வைக்க காணாம். உண்மையாவே நான் சொல்றேன், இந்த தலைப்பை அவர் 2 நாளைக்கு ஒத்துக்கிற வைக்கப்பட்டவர் எங்களுக்கு தான் தெரியும். விவாத ஒப்பந்தத்தில் பாத்தீங்கன்னா சரக்கு நிறைய வச்சா என்ன செய்யணும், 10 நாள் போடணும் சொல்லணும். இல்ல அரை நாள் போதும், காணால் போதும், ஒரு நாள் போதும்னு கடைசி வரைக்கும் வந்து ஒப்பந்தம் விவாத ஒப்பந்தம் வெளியிட்டு இருக்கோம், பாத்துக்கிறங்க. கேளுங்க, 3 மாசம் போதாதுங்கிற இப்ப வந்துகிட்டு 3 மாசம் போதாதுங்கிற ஒரு டாபிக்கு 2 நாளைக்கு ஒத்துக்கிற வச்சுக்கு நாங்க பட்ட பாடு என்னங்கிறது விவாத ஒப்பந்தத்தில் பேசின போட்டு பார்த்தா உங்களுக்கு தெரியும். வலுக்கட்டாயம் 2 நாளை கேட்டு ஒத்துக்கிற வச்சோம். 5 நாளைக்கு ஒத்துக்கிட்டாலும் சரின்னு இருப்போம், அவ்வளவு வச்சுக்கிறோம் வண்டியா. இத்தனைக்கு என்னுடைய உரைகள் 3000 இருக்கிறது ஆன்லைன் பேஜையில, 3000 மணி நேரங்களுடைய உரைகள் அதுல இருக்கிறது. இவர்கிட்ட வந்து 5 டிவிடி தான் எனக்கு கிடைச்சது, மொத்தம். அதுல தான் எடுத்துருக்கிறேன். எனக்கு கிடைச்சதை தேடி தேடி அங்க அலைஞ்சு இங்க அலைஞ்சு 5 டிவிடிக்குள்ள பார்த்தா வண்டி இருக்குது. 5 நாளைக்கு கண்டிப்பா, ஒரு மாசம்லாம் வராது, ஒரு 5 நாளைக்கு சொல்ற அளவுக்கு விவாத பிரதிவாதங்கள் வச்சு சொன்னா 5 நாள் சொல்ற அளவுக்கு 5 டிவிடி நான் எடுத்திருக்காங்க. அப்ப நான் 3000 டிவிடி வாய்ப்புகள் அவ்வளவு உங்களுக்கு இருக்கிறது. அப்ப 5 நாளைக்கு உள்ள இதை தலைப்பு ஆக்குனதுனால அதுலயும் நான் போய் இந்த தலைப்பு விவாதம் செய்யற ஒப்பந்த நேரத்திலையும் சரி மற்ற நேரத்தில் நான் ஒரு வியாபாரியா போயிட்டேன், தொழில கிடக்கணும், பார்க்க கூட டைம் இல்லை, சும்மா அப்ப இல்லையா கொஞ்ச நேரம் ஒதுக்கி பார்த்தது ரொம்ப கிடைச்சிருக்கு. யாவது சொல்றேன். அடுத்து என்ன, அடுத்து ஒரு சொல்றாரு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா, அல்லாஹ்வுடைய குணங்களை தஹல்லகு பி அஹ்லாக்கில்லா, அல்லாஹ்வுடைய குணங்களை நீங்கள் உங்கள் குணங்களாக கொள்ளுங்கள் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னு சொல்றாரு.
தஹல்லகு பி அஹ்லாக்கில்லா. இறை பண்புகள் எது நம்மை பின்பற்ற தகுந்த பண்புகள் இருக்கிறதோ அந்த பண்புகளை நீங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பின்பற்ற தகுந்த பண்புகளை
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களாம். எது? இன்னொரு போடுங்க.
தஹல்லகு பி அஹ்லாக்கில்லா. இறை பண்புகள் எது நம்மை பின்பற்ற தகுந்த பண்புகள் இருக்கிறதோ அந்த பண்புகளை நீங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பின்பற்ற தகுந்த பண்புகளை.
அப்ப அல்லாஹ்வுடைய பண்புகளை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களாம். அது வந்து சொல்லும் போது அவருக்கு உருது, அல்லாஹ்வுடைய பண்பு எடுக்கிறதுனா அல்லாஹ் சாப்பிட மாட்டான், அல்லாஹ் வந்து தூங்க மாட்டான், அல்லாஹ்வுக்கு மனைவி பாதிக்க வேண்டாம்னு பின்பற்ற தகுந்த பண்புகள்ங்கிற அர்த்தத்தில் ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னு அது விளக்கத்தையும் சேர்த்துக்கிறார். சொல்லும் போதே அது சரியில்லைன்னு ஒரு தெரியுது, அதுக்கு அதை எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கையும் சேர்த்து என்ன செய்யறாரு, அதை விளக்க காட்சியை பார்க்கிறோம். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அல்லாஹ்வுடைய பண்புகளை எடுத்துங்கள்னு சொல்லுவாங்களா? அல்லாஹ்வுடைய பண்புகளை மனுஷன் எப்படி எடுக்கிறது? அப்ப அல்லாஹ்வுடைய பண்புகளை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக சொன்னா அது எந்த கிதாப்ல இருக்கிறது, அதனுடைய சனது என்ன? இது வந்து நீங்கள் ஆதாரத்தை காட்டின பிறகு இது நான் என்ன எப்படி விமர்சிக்கன்னு பாத்துக்கிறேன். இதுக்குரிய சனதை நீங்க என்ன செய்யணும், எடுத்து தர வேண்டும் என்பதை இந்த இடத்துல நான் பதிவு செய்கிறேன். இது மாதிரியான ஒரு செய்தியை ஒரு பதிவு பண்றார். இதெல்லாம் பொது மேடைகள்ல மக்கள் மத்தியில அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னதா சொல்லிக் கொண்டிருக்கிறார். அடுத்து என்னன்னு கேட்டா, ஒரு வியாபாரி, நேர்மையான ஒரு வியாபாரி இருக்கிறார். அந்த நேர்மையான வியாபாரி ஒருத்தர் இருந்தார்னு சொன்னா அவர் வந்து அல்லாஹ்வுடைய நேசரு. வியாபாரி நேர்மையா இருந்தா அல்லாஹ்வுடைய நேசரு. இது வந்து நல்ல முஃமினா இருந்தா நேர்மையா இருந்தா இது கருத்து ஓகே, நம்ம கருத்தா சொல்லலாம். வியாபாரி நேர்மையான வியாபாரியா இருந்தா அல்லாஹ் நேசிக்க தானே செய்வான், அது மேட்ரு வேற. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சொல்லை சொன்னதாக சொல்வதாக இருந்தால் அதுக்குரிய ஆதாரத்தோடு தான் சொல்ல வேண்டும். அத்தாஜிரு சதூக்கு ஹபீபுல்லா, உண்மையான ஒரு வியாபாரி வந்து அல்லாஹ்வுடைய நேசன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்ப இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா? உண்மையான வியாபாரி வந்து அல்லாஹ்வுடைய நேசன் என்று சொன்னார்களா? இது வந்து 12 13வது ஆதாரமா வைக்கிறேன், 13வது ஃப்ராடாக ஆதாரம் வைக்கிறேன். முடிஞ்ச அப்புறம் முடிஞ்ச அடுத்தது போடுவோம்.